தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெ. ஜெயலலிதா அவர்களின் 9வது ஆண்டு நினைவு தினம் இன்று. செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபொழுது தமிழ்நாட்டிற்கு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தியுள்ளார். அதன் பிறகாக அவருடைய ஆட்சியை பொறுப்பேற்ற எடப்பாடி பழனிசாமியும் அதே போல பல திட்டங்களை நிறைவேற்றியுள்ளார். இவற்றையெல்லாம் குறித்து இந்த காணொளியில் நாம் விளக்கமாக பார்க்கலாம். கல்வி திட்டங்களின் சில நலத்திட்டங்களை பார்ப்போம். அம்மாவின் மடிக்கணினி திட்டம். மருத்துவ கல்லூரிகளில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு. குடும்பங்களில் முதல் பட்டதாரிகளுக்கு இலவச கல்வி. அரசு கல்லூரி டிஜிட்டல் அணுகல் முறையில் 2 GB தரவு திட்டம். உணவு பாதுகாப்பு திட்டங்களில் அம்மா உணவகம், இலவச அரிசி திட்டம், ரமலான் நோன்பு கஞ்சி விநியோகம். அதன் பிறகாக பெண்களுக்கான நலத்திட்டங்களில் தாலிக்கு தங்க திட்டம், அம்மா இருசக்கர வாகன திட்டம், இலவச மிக்சி கிரைண்டர் மற்றும் மின்விசிறி திட்டம், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நலத்திட்டம். அதன் பிறகாக சுகாதார திட்டங்களை பற்றி பார்ப்போம். முதல்வர் விரிவான சுகாதார காப்பீட்டு திட்டம், அம்மா மருத்துவ கடைகள். அதன் பிறகாக வேளாண்மை மற்றும் கிராமப்புற மேம்பாட்டு திட்டங்களை பற்றி பார்ப்போம். வேளாண் கடன் உதவி 2.247 கோடி, வேளாண் கடன் உதவி திட்டம், வேளாண்மை மற்றும் கிராமப்புற மேம்பாட்டு திட்டங்கள், வேளாண் கடன் உதவி, இலவச கறவை மாடுகள் விநியோக திட்டம், விவசாயிகளுக்கான இலவச மின்சாரம், நீர் மேலாண்மை மற்றும் உள்கட்டமைப்பு திட்டங்கள், முதலமைச்சரின் விவசாயிகள் பாதுகாப்பு திட்டம், உழவர் பாதுகாப்பு திட்டம், அனைத்து சிறு விவசாயிகள், குறு விவசாயிகள் மற்றும் நிலமற்ற விவசாய தொழிலாளர்கள், நீர் மேலாண்மை மற்றும் உள்கட்டமைப்பு திட்டங்கள், மழைநீர் சேகரிப்பு திட்டம், மேச்சேரி நங்கவள்ளி கூட்டு நீர் வழங்கல் திட்டம், வீட்டு வசதி மற்றும் உள்கட்டமைப்பு திட்டங்கள், முதலமைச்சரின் சூரிய சக்தியால் இயங்கும் பசுமை வீடு திட்டம், மீனவர் வீட்டு வசதி திட்டம், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை, போக்குவரத்து மற்றும் பொது உள்கட்டமைப்பு திட்டங்கள், மாற்றுத்திறனாளிகளின் வேலை வாய்ப்புக்காக 4% இடஒதுக்கீடு, சிறப்பு மற்றும் நிவாரண திட்டங்கள், பொங்கல் பரிசு திட்டம், அம்மா சிமெண்ட் திட்டம், அம்மா மினரல் வாட்டர் திட்டம், அம்மா உப்பு, சேலம் கால்நடை பூங்கா, பல்வேறு விதமான நலத்திட்டங்களை மறைந்த அம்மையார் செல்வி ஜெ. ஜெயலலிதா அவர்களின் காலகட்டத்திலும் அதன் பிறகாக அதிமுகவின் முன்னாள் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பல திட்டங்களை இந்த தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்துள்ளனர் என்பதை இந்த காணொலியில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள்.